நீ ஜீவோவை திரும்ப எடுத்துக்குங்கன்னா திமுக சொல்ல போறதில்ல.
ஜீவோவை திரும்ப எடுத்துக்கங்கன்னா திமுக சொல்ல போறது ஜீவோ வச்சுக்க, முதலமைச்சர் ரூம்ல போட்டு பூஜை போட்டுக்க, ஜி ஸ்கொயர் காரங்க கொடுத்துக்க, திருப்பதி வெங்கடாஜலபதி கொண்டு போய் பூஜை போட்டுட்டு வா, நிறைய பணம் வர போட்டுக்க, அதெல்லாம் வேண்டாம்.
நீ ஜீவோ வச்சுக்க, முதலமைச்சர் ரூம்ல போட்டு பூஜை போட்டுக்க, ஜி ஸ்கொயர் காரங்கிட்ட கொடுத்துக்க, அது திருப்பதி தேவஸ்தான வெங்கடாஜலபதி கொண்டு போய் பூஜை போட்டுட்டு வா, நிறைய பணம் வர வேண்டும் போட்டுக்க, அதெல்லாம் வேண்டாம். நீ ஜீவோ எல்லாம் திரும்ப எடுக்காத, அதெல்லாம் நீ வச்சுக்க.
ஜீவோலாம் திரும்ப எடுக்காது, அதெல்லாம் நீ வச்சுக்க.
தைரியம் இருந்தா ஒரு படி மண் எடுத்துப்பார்.
தைரியம் இருந்தா ஒரு படி மண் எடுக்க.
ஜீவோவை திரும்ப எடுங்க என்று சொல்வதற்கெல்லாம் நாங்கள் தைரியம் இருந்தா அரசு இயந்திரம், உன்னுடைய தமிழ்நாடு அரசினுடைய மொத்த பவர், மொத்த அரசு அதிகாரிகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா பாத்திரலாம்.
நாங்க தைரியம் இருந்தா அரசு இயந்திரம், தமிழ்நாடு அரசினுடைய மொத்த பவர், மொத்த அரசு அதிகாரி எல்லாத்தையும் கூட்டிட்டு வா பாத்திரம், எல்லாத்தையும் அன்னூறு கூட்டிட்டு வா, எத்தனை ஐஏஎஸ் இருக்காங்க கூட்டிட்டு வா பாத்திரலாம், எத்தனை ஐபிஎஸ் இருக்காங்க கூட்டிட்டு வா பாத்திரலாம்.
எல்லாத்தையும் அன்னூறு கூட்டிட்டு வா. எத்தனை ஐஏஎஸ் இருக்காங்க கூட்டிட்டு வா பாத்திரலாம். எத்தனை ஐபிஎஸ் இருக்காங்க கூட்டிட்டு வா பாத்திரலாம். ஒரு படி மண். அதனால நீங்க வீட்டுக்கு நிம்மதியா போங்க, நீங்க தைரியமா போங்க.
ஒரு படி நிம்மதியா போங்க, தைரியமா போங்க.
ஐயோ இந்த ஜிஓ எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அதை பத்தி கவலைப்படாதீங்க.
எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா
ஜிஓ இருக்கட்டும், அதை வச்சு அவன் இன்னொரு ஒரு மாசம் 2 மாசம் சொல்லி வேலையை காட்டிக்கிட்டு இருப்பான், இருக்கட்டும்.
இருக்கும்.
எடுக்கிறதுக்கு வரணும், நாங்க இருப்போம்.
எடுக்கிறதுக்கு வரணும். நாங்க உயிர் உள்ளவரை, உயிர் உள்ளவரை ஒரு படி மண்.
உயிர் உள்ளவரை, உயிர் உள்ளவரை ஒரு படி மண் இங்கிருந்து போகாது. அதை எங்கள் வாக்குறுதியாக கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கும்.
அதை எங்கள் வாக்குறுதியாக கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கும்.
காரணம், இங்கே வந்திருக்கக்கூடிய விவசாய பெரியவர்கள் ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கு.
காரணம், வந்திருக்கக்கூடிய விவசாய பெரியவர் நம்பிக்கையோட வந்திருக்கு.
அரசியல் கட்சி நிகழ்ச்சி வரல, யாரோ ஒரு தலைவர் பேசுறாரு கேட்கலாம் வரல.
அரசியல் கட்சி வரல, யாரோ ஒரு தலைவர் பேசுறாரு கேட்கலாம் வரல.
இந்த பிரச்சனைக்கு இவர்களாவது தீர்வு கொடுப்பார்களா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்திருக்கு.
இவர்களாவது தீர்வு கொடுப்பார்களா நம்பிக்கையில தான் வந்திருக்கு.
இந்த பிரச்சனைக்கு இவர்கள் தீர்வு கொடுப்பார்களா, இவங்களும் வந்து பேசிட்டு அப்படியே போயிட்டு சிப்காட்டுக்கு வர்ற கம்பெனி ஒரு 10 பேர்த்திட்ட போய் நம்ம ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு ஒரு ஒரு கம்பெனியில் பாரியா பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணோம், பெரிய கூட்டத்தை சேர்த்திட்டோம், ஆளுக்கு 10-10 கோடி ரூபா கட்சி நிதி கொடுத்துரு, 100 கோடி நைசா பிஜேபி.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பார்களா? இவங்களும் வந்து பேசிட்டு அப்படியே போயிட்டு கம்பெனி ஒரு 10 பேர் போய் நம்ம ஆபீஸ் கூப்பிட்டு ஒரு ஒரு கம்பெனியில பாரியா பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணோம், பெரிய கூட்டம் சேர்த்திட்டோம், ஆளுக்கு 10 கோடி ரூபா கட்சி கொடுத்துரு, 100 கோடி நைசா பிஜேபி.
இப்படித்தான் தமிழ்நாட்டில் அரசியல் நடந்திருக்கிறது, இப்படித்தான் நடந்திருக்கு.
இப்படித்தான் தமிழ்நாட்டில் அரசியல் நடந்திருக்கிறது, இப்படித்தான் நடந்திருக்கு.
நான் ஓப்பனா சொல்றேன், இப்படித்தான் நடந்திருக்கு.
இப்படித்தான் நடந்திருக்கு.
விவசாயிகளை உசுப்பி விட்டு அதன் மூலமாக கட்சிக்கு ஆதாயங்களை பெறுவதற்காகத்தான் விவசாய நண்பர்களை முன்னாடி வச்சுட்டு பின்னாடி கட்சி வரும்.
விவசாயிகளை உசுப்பி விட்டு மூலமாக கட்சிக்கு ஆதாயங்களை பெறுவதற்காகத்தான் விவசாய நண்பர்களை முன்னாடி வச்சு பின்னாடி கட்சி வரும்.
உயிருள்ளவரை ஒரு படி மண்ணன் எடுத்துப்பார்.
உயிருள்ளவரை ஒரு படி மன்னன் எடுக்கும்.
ஜீவோ எல்லாம் எடுங்கன்னு கெஞ்சவெல்லாம் இங்க வரல, அதெல்லாம் போன டைமே கெஞ்சியாச்சு.
ஜீவோ எல்லாம் கெஞ்சவெல்லாம் இங்க வரல, போன டைமே கெஞ்சியாச்சு.
டிசம்பர் 2, 2021 பக்குவமா தடவி சொல்லிட்டோம் அரசுக்கு, அண்ணே பார்த்தனே விவசாய பெருமக்கள் எல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஜீவோ எல்லாம் போடாதீங்க.
டிசம்பர் 2, 2021 பக்குவமா தொடவி சொல்லு அரசு, அண்ணே பார்த்தனே விவசாய பெருமக்கள் பண்ணாதீங்க, கஷ்டப்படுறாங்க, ஜீவோ எல்லாம் போடாது.
இந்த டைமும் அப்படியே பக்குவமா பாதுஷா பிஜேபி வந்து அண்ணே கொஞ்சம் ஜீவோ எடுத்துக்கங்க, நீ ஜீவோ வச்சுக்க, அந்த ஜீவோ வச்சுக்கிட்டு நீ வா பாத்திரலாம், அந்த ஜீவோவோட நீ வா பாத்திரலாம்.
இந்த டைமும் அப்படியே பக்குவமா பாதுஷா பிஜேபி வந்து கொஞ்சம் ஜீவோ எடுத்துக்க, ஜீவோ வச்சுக்க, ஜீவோ வச்சுக்கிட்டு நீ வா பாத்து, ஜீவோவோட நீ வா பாத்து.
ஏன்னா இவர்களுக்கெல்லாம் இவர்கள் பாணியில பேசினா மட்டும்தான் புரியும்.
பாணியில பேசினா மட்டும்தான் புரியும்.
ஏன்னா மானமும் ரோஷமும் இருக்கக்கூடிய அரசுக்கு
ஏன்னா மானமும் ரோஷமும் இருக்கக்கூடிய அரசுக்கு
ஒழுங்கா பேசினா உங்களுக்கு புரியும்.
ஒழுங்கா பேசினா உங்களுக்கு புரியும்.
இல்ல மக்களோட எண்ணம், வெள்ளிங்கிரி ஐயா சொன்ன மாதிரி ஈகோ விட்டுட்டு விவசாய பெருமக்களுக்காக நான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று சொல்வதை விட்டுவிட்டு ஈகோ விட்டுட்டு வேலை செய்யணும் வெள்ளிங்கிரி ஐயா சொன்னாங்க.
மக்களோட எண்ணம் வெள்ளிங்கிரி சொன்ன மாதிரி ஈகோ விட்டு விவசாய பெருமக்களுக்காக நான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று சொல்வதை விட்டு விட்டு ஈகோ விட்டு வேலை செய்யணும் வெள்ளிங்கிரி நான் சொன்னேன்.
நான் வரும்பொழுது கேட்டுக்கொண்டு வந்தேன்.
வரும்பொழுது கேட்டுக்கொண்டு வந்தேன்.
ஆனா இந்த அரசுக்கு ஈகோ என்பது ரொம்ப அதிகம்.
ஈகோ ரொம்ப அதிகம்.
இது மக்களுக்கான அரசு இல்ல, கார்பரேட்டுக்கான அரசு.
மக்களுக்கான அரசு இல்ல, கார்பரேட்டுக்கான அரசு.
இன்னைக்கு திமுக காரன் வந்து சொல்லட்டும், ஜி ஸ்கொயர்காரன் UAE போய் 15 நாளைக்கு முன்னாடி பேரூர் செட்டிபாளையத்தில் இருக்கக்கூடிய 504 ஏக்கரை 74 மில்லியன் டாலர் 500 சில்லற கோடி, 600 கோடி ரூபாய்க்கு வாங்கலின்னு சொல்லட்டும்.
இன்னைக்கு திமுக காரன் வந்து சொல்லட்டும், ஜி ஸ்கொயர்காரன் UAE போய் 15 நாளைக்கு முன்னாடி பேரூர் செட்டிபாளையத்தில் இருக்கக்கூடிய 504 ஏக்கரை 74 மில்லியன் டாலர் 500 600 கோடி ரூபாய்க்கு வாங்கலின்னு சொல்லு.
டாக்குமெண்டையும் போட்டோவையும் நான் அடுத்த செகண்ட் ரிலீஸ் பண்றேன்.
டாக்குமெண்டையும் போட்டோவையும் நான் அடுத்த செகண்ட்.
திராவிட மாடல் அரசுக்கு தேவை உங்களுடைய விவசாய நிலம் கிடையாது, உங்களுடைய தண்ணீர்.
திராவிட மாடல் உங்களுடைய விவசாய நிலம் கிடையாது, உங்களுடைய தண்ணீர்,
பவானி சாகர் அணையினுடைய தண்ணீர் வேணும், இந்த பகுதியினுடைய நிலத்தடி நீர் வேண்டும், அவிநாசி அத்திக்கடவுல வரக்கூடிய தண்ணீர் வேண்டும்.
தண்ணீர் வேணும், நீர் வேண்டும், அவிநாசி அத்திக்கடவுல வரக்கூடிய தண்ணீர் வேண்டும்.
அதற்காக இங்கே வருகின்றார்களோ தவிர உங்கள் நிலத்தை எடுத்து தொழிற்பேட்டை அமைத்து அதன் மூலமாக இவர்கள் சொல்லுகின்ற காரியத்தை சாதிப்பதற்காக வரவில்லை.
அதற்காக தவிர நிலத்தை எடுத்து தொழிற்பேட்டை அமைத்து மூலமாக சொல்லுகின்ற காரியத்தை சாதிப்பதற்காக வரவில்லை.
இன்னைக்கு நான் சொல்றேன், ஜி ஸ்கொயர் என்கின்ற நிறுவனம் நமக்கு தெரியும்.
இன்னைக்கு நான் சொல்றேன், ஜி ஸ்கொயர் என்கின்ற நிறுவனம் ஜி ஸ்கொயரை பத்தி, ஜி ஸ்கொயர் இது ஆளும் கட்சியினுடைய நிறுவனம்.
எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க ஜி ஸ்கொயரை பத்தி? ஜி ஸ்கொயர் இது ஆளும் கட்சியினுடைய நிறுவனம். அவர்கள் பினாமி மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாம் வாங்கி கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க.
அவர்கள் பினாமி மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாம் வாங்கி கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க.
கோயம்புத்தூர்ல போனா தெரியும்.
கோயம்புத்தூர்ல போனா தெரியும்.
15 நாட்களுக்கு முன்பு இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம்
15 நாட்களுக்கு முன்பு இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம்
UAE அரபு நாடுகளுக்கு சென்று அந்த அரபு நாட்டில் ஒருத்தவங்க கோயம்புத்தூர்ல பேரூர் செட்டிவாளையம் பகுதியில் ரேக்கிண்டோ என்கின்ற நிறுவனம் 500 ஏக்கர் வாங்கி போட்டிருந்தாங்க.
UAE அரபு நாடுகளுக்கு சென்று அரபு நாட்டில் ஒருத்தவங்க கோயம்புத்தூர்ல பேரூர் செட்டிவாளையம் ரேக்கிண்டோ என்கிற நிறுவனம் 500 ஏக்கர் வாங்கி போட்டிருந்தாங்க.
அந்த 500 ஏக்கரை அந்த அரபு தேசத்திற்கு இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் சென்று 578 கோடி ரூபாய் பணம் கொடுத்து அந்த நிறுவனத்தை வாங்கியிருக்கின்றார்கள்.
500 ஏக்கரை அரபு தேசத்திற்கு இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் சென்று 578 கோடி ரூபாய் பணம் கொடுத்து அந்த நிறுவனத்தை வாங்கி 578 கோடி ரூபாய் வெளியே வரல, அப்படியே கமுக்கமா உட்கார்ந்துருக்காங்க.
578 கோடி ரூபாய் பணம் இன்னும் வெளியே வரல, அப்படி எல்லாம் கமுக்கமா உட்கார்ந்துருக்காங்க. அங்க போய் கையெழுத்து போட்டாச்சு.
அங்க போய் கையெழுத்து போட்டாச்சு.
திமுகவுடைய பாதி பணம் இன்னைக்கு ஜி ஸ்கொயருக்கு தான் போகுது.
திமுகவுடைய பாதி பணம் போகுது.
இவர்களுடைய நோக்கம் இதை போன்ற நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி சிப்காட் என்கின்ற போர்வையில இதை போன்ற நிறுவனத்திற்கு மாத்தி விட்டுட்டோம்னா உங்ககிட்ட 2 ரூபாய்க்கு வாங்கினா கூட நமக்கு 20 ரூபாய் கிடைக்கும் என்பது இரண்டாவது பித்தலாட்டத்தனம்.
இவர்களுடைய நோக்கம் இதை போன்ற நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி சிப்காட் என்கின்ற போர்வையில இதை போன்ற நிறுவனத்திற்கு மாற்றி விட்டுட்டோம்னா 2 ரூபாய்க்கு வாங்கினா கூட நமக்கு 20 ரூபாய் கிடைக்கும் என்பது இரண்டாவது பித்தலாட்டம்.
இதை எதிர்ப்பது நம்முடைய கடமை.
எதிர்ப்பது நம்முடைய கடமை.
விவசாயம் அழியக்கூடாது, எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
விவசாயம் அழியக்கூடாது, எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஜி ஸ்கொயரை உதாரணமா சொல்றேன். பேரூர் செட்டிபாளையம் நல்ல விவசாய நிலம், அங்கேயும் அதை வந்து ரேக்கிண்டோ என்கிற நிறுவனம் 504 ஏக்கரை வாங்கி போட்டிருந்தாங்க.
உதாரணமா சொல்றேன், பேரூர் செட்டிபாளையம் விவசாய நிலம், அங்கேயும் நிறுவனம் 504 ஏக்கரை வாங்கி போட்டிருந்தாங்க.
அதை இன்னைக்கு 600 கோடி ரூபாய்க்கு மேல அரபு நாட்டில் போய் 15 நாளைக்கு முன்னாடி ஜி ஸ்கொயர்காரங்க கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்திருக்கு.
600 கோடி ரூபாய்க்கு மேல அரபு நாட்டில் போய் 15 நாளைக்கு முன்னாடி ஜி ஸ்கொயர்காரங்க கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
திமுகவினுடைய ஒரே ஒரு ஆசை, தமிழகம் முழுவதுமே ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு நிலங்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திமுக அரசு வேலை செய்து கொண்டிருக்கிறது.
திமுகவுடைய ஒரே ஒரு ஆசை, தமிழகம் முழுவதுமே ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு நிலங்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக அரசு வேலை.
விவசாய பெருமக்களுக்கு இல்ல, விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இல்லை.
விவசாய பெருமக்களுக்கு இல்ல, விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இல்லை.
விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்கணும்னா இன்னைக்கு முதலமைச்சர் மயிலாடுதுறைக்கு போகணும், மயிலாடுதுறையில சீர்காழிக்கு போகணும்.
விவசாய பெருமக்கள் நன்றா இருக்கணும்னா முதலமைச்சர் மயிலாடுதுறைக்கு போகணும், மயிலாடுதுறையில சீர்காழிக்கு போகணும்.
சமீபத்தில் பெய்த மழையில சீர்காழி தாலுகால 100% அங்கே இருந்த விவசாய நிலங்கள் தண்ணீரிலே மூழ்கி இருக்கிறது.
சமீபத்தில் பெய்த மழையில சீர்காழி தாலுகா 100% அங்கே இருந்த விவசாய நிலங்கள் தண்ணீரிலே மூழ்கி இருக்கு.
ஒரு தாலுக்குல 100%.
ஒரு தாலுகா 100%.
இவங்க என்ன கொடுத்தாங்க தெரியுங்களா?
என்ன கொடுத்தாங்க தெரியுங்களா?
ஒரு விவசாயிக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க.
ஒரு விவசாயிக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க.
ஒரு விவசாயிக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய்.
ஒரு விவசாயிக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய்.
ஒரு பக்கம் 1000 ரூபாய், இன்னொரு பக்கம் டாஸ்மாக் கடை அதே வீதியில திறந்து வச்சிருக்காங்க.
1000 ரூபாய் இன்னொரு பக்கம் டாஸ்மாக் கடை அதே வீதியில திறந்து வச்சு குடும்பத்திற்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் இந்த கையில, இன்னொரு பக்கம் டாஸ்மாக் கடையை அதே வீதியில இதுதான் திராவிட மாடல் அரசு.
ஒரு குடும்பத்திற்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் இந்த கையில, இன்னொரு பக்கம் டாஸ்மாக் கடையை அதே வீதியில திறந்து வைத்து. இதுதான் திராவிட மாடல் அரசு. நீங்க உங்க வீரத்தை அங்க போய் காட்டணும்.
நீங்க உங்க வீரத்தை அங்க போய் காட்டணும்.
அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும்.
இருக்கக்கூடிய செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும்.
அவங்க எப்படி முன்னேற்றலாம்?
அவங்க எப்படி முன்னேற்றலாம்?
ஒரு ஏக்கருக்கு 40,000 50,000 ரூபாய் முட்டுக்கூலி போட்டிருக்காங்க.
ஒரு ஏக்கருக்கு 40,000 50,000 ரூபாய் கூலி போட்டிருக்காங்க.
அது எல்லாம் மழையில போச்சு.
எல்லாம் மழையில போச்சு.
அதை எப்படி சரி செய்யலாம் என்று முதலமைச்சர் நினைக்க வேண்டும்.
அதை எப்படி சரி செய்யலாம் என்று முதலமைச்சர் நினைக்க வேண்டும்.
ஒரு நாள் காலையில கார் எடுத்துட்டு போயிட்டு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு அதுல நடந்து போயிட்டு அன்னைக்கு காலையில மட்டும் பச்சை துண்டை போட்டுட்டு விவசாயிகளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு விட்டு திரும்ப கோட்டைக்கு வந்தா என்ன ஆக போகுது?
ஒரு நாள் காலையில கார் எடுத்துட்டு போயிட்டு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு அதுல நடந்து போயிட்டு காலையில மட்டும் பச்சை துண்டை போட்டுட்டு விவசாயிகளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு விட்டு திரும்ப கோட்டைக்கு வந்தா என்ன ஆக போகுது?
எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது.
எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது.
இப்ப அன்னூரையும் அதே போல் மாட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
அன்னூரையும் அதே போல் மாட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
இங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சொந்தங்களுடைய நிலத்தை அபகரித்து வாழ்வாதாரத்தை அழித்து ஜி ஸ்கொயர் போன்ற நிறுவனங்களை பெருக்கி சிப்காட் என்கின்ற போர்வையில இங்கே வராத கம்பெனிகளுக்கு, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய கம்பெனிகளுக்கு நன்றாக இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை எடுத்துக் கொடுப்பதை குறிப்பாக நம்முடைய பெண்கள், சகோதரிகள், தாய்மார்கள் இன்னைக்கு வைத்தறிச்சலோடு உட்கார்ந்துருக்கு.
இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சொந்தங்களுடைய நிலத்தை அபகரித்து வாழ்வாதாரத்தை அழித்து ஜி ஸ்கொயர் போன்ற நிறுவனங்களை பெருக்கி சிப்காட் என்கின்ற போர்வையில வராத கம்பெனிகளுக்கு, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய கம்பெனிகளுக்கு நன்றாக இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை எடுத்துக் கொடுப்பதை குறிப்பாக நம்முடைய பெண்கள், சகோதரிகள், தாய்மார்கள் வைத்தறிச்சலோடு உட்கார்ந்து வைத்தறிச்சலோடு.
வைத்தறிச்சலோடு. ஒரு மன்னனாக இருந்தாலும் கூட அந்த மன்னனுக்கு செங்கோல் என்று இருக்கும்.
மன்னனாக இருந்தாலும் கூட அந்த மன்னனுக்கு செங்கோல் என்று இருக்கும்.
செங்கோல் சாட்சியாக அந்த மன்னன் ஆட்சி செய்ய வேண்டும்.
செங்கோல் சாட்சியாக அந்த மன்னன் ஆட்சி செய்ய வேண்டும்.
செங்கோல் என்பது மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அளவுகோலாக இருக்கும்.
செங்கோல் என்பது மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அளவுகோலாக இருக்கும்.
ஆனால் நம் முதலமைச்சர் எப்பவோ அதையெல்லாம் தாண்டி போயிட்டார்.
முதலமைச்சர் எப்பவோ அதையெல்லாம் தாண்டி உதாரணம் சொல்றேன்.
உதாரணம் சொல்ற பாருங்க. நீங்க இன்னைக்கு சென்னை வந்தாவே சென்னையில எல்லாத்துக்குமே மெட்ராஸ்ல மெட்ராஸை வருது.
சென்னை வந்தாவே சென்னையில எல்லாருக்குமே மெட்ராஸ் வருது.
யாரை பார்த்தாலும் கண்ணில் சிவப்பா இருக்கும்.
யாரை பார்த்தாலும் கண்ணில் சிவப்பா இருக்கும்.
என்னங்க பிரச்சனை? அண்ணே மெட்ராஸை வந்துருச்சுன்னு.
மெட்ராஸை வந்து சென்னை மெட்ராஸை
சென்னை முழுவதுமே இன்னைக்கு மெட்ராஸை அதிகமா வருது. முதலமைச்சர் காலையில வாக்கிங் போறார்.
காலையில வாக்கிங் போறார்.
கூட நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் சுப்பிரமணியன் நடந்து போறார்.
நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் நடந்து போறார்.
ஒரு சாதாரண கவுன்சிலரா இருந்தா கூட என்ன கேட்பாங்கன்னா, பக்கத்துல ஒரு அதிகாரிகிட்ட, அமைச்சர்கிட்ட, அண்ணா எத்தனை பேர்த்துக்கு மெட்ராஸை வருது, எத்தனை கேம்ப் போட்டீங்க, எத்தனை பேர் சரியா இருக்காங்கன்னு கேட்பான்.
சாதாரண கவுன்சிலரா இருந்தா கூட என்ன கேட்பாங்கன்னா, பக்கத்துல ஒரு அதிகாரிகிட்ட, அமைச்சர்கிட்ட, எத்தனை பேருக்கு மெட்ராஸ் வருது, எத்தனை கேம்ப் போட்டீங்க, எத்தனை பேர் சரியா இருக்காங்க.
ஆனா முதலமைச்சர் கேட்டது என்ன தெரியுமா?
முதலமைச்சர் கேட்டது என்ன தெரியுமா?
நம்ம பையன் படம் பார்த்தீங்களா, கழகத் தலைவன் படம் எப்படி இருந்துச்சு?
பையன் தலைவன் படம் எப்படி இருந்துச்சு?
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
அதை எடுத்து வேற பிரபலப்படுத்துறாங்க, பிரபலப்படுத்து.
வேற பிரபலப்படுத்த.
முதலமைச்சர் காலையில் வாக்கிங் செல்லும் பொழுது அமைச்சர் மா சுப்பிரமணியனை பார்த்து கழகத் தலைவனை பற்றி தெரிந்து கொண்டார்.
முதலமைச்சர் காலையில் வாக்கிங் செல்லும் பொழுது அமைச்சர் மா சுப்பிரமணியனை பார்த்து கழகத் தலைவனை பற்றி தெரிந்து கொண்டார்.
ஏங்க, சரி, டிசம்பர் 12ஆம் தேதி நீங்க தான் பட்டம் சூட்டுறீங்க, பட்டத்திலவசருக்கு பட்டம் சூட்டுறீங்க.
ஏங்க, டிசம்பர் 12ஆம் தேதி நீங்க தான் பட்டம் சூட்டுறீங்க, பட்டத்தில பட்டம் சூட்டுறீங்க.
ஆட்சிக்கு வந்து 4 படம் எடுத்தாங்க.
ஆட்சிக்கு வந்து 4 படம் எடுத்தாங்க.
4 படத்துல டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பட்டத்திலவசரை டெவலப் பண்ணலாம்.
4 படத்தை டெவலப் டெவலப் பண்ணலாம்.
நான் இன்னைக்கு அன்னூர்ல சொல்றேன், 80 வருஷம் ஆனாலும் 80 படத்தை எடுத்தாலும் 8000 கோடி செலவு பண்ணாலும் பட்டத்திரவரசர் பிளேபாயா தான் இருப்பார்.
அன்னூர்ல சொல்றேன், ஆனாலும் 80 படத்தை எடுத்தாலும் 8000 கோடி செலவு பண்ணாலும் பட்டத்திரவரசர் பிளேபாயா தான் இருப்பார்.
அவர் வந்து மக்களுக்காக, விவசாய பெருமக்களுக்காக, தமிழக மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவரை ஸ்கிரீன்ல போடலாம்.
விவசாய பெருமக்களுக்காக, தமிழக மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவரை ஸ்கிரீன்ல நீங்கெல்லாம் ஸ்கிரீன்ல
நீங்கெல்லாம் ஸ்கிரீன்ல ஒரு காக்கி ட்ரெஸ்ஸை வாடகைக்கு எடுத்துட்டு போட்டு வந்தீங்க.
காக்கி வாடகைக்கு எடுத்துட்டு போட்டு வந்தேன்.
அதை 10 ஆண்டுகள் அணிந்து வேலை செய்திருக்கின்றோம்.
அதை அணிந்து வேலை செய்திருக்கின்றோம்.
இங்க வெள்ளியங்கிரி அண்ணன் இருக்காங்க.
வெள்ளிங்கிரி அண்ணன் இருக்காங்க.
அந்த காக்கி ட்ரெஸ் போடுறதுக்கு ஒரு தகுதி வேணும், ஒரு தகுதி வேணும், ஒரு தகுதி வேணும்.
காக்கி ட்ரெஸ் போடுறதுக்கு தகுதி தகுதி வேணும், தகுதி வேணும்.
அடிப்படை தகுதி என்பது மக்களை பாதுகாப்பேன், மக்களுக்காக என்னுடைய பணியை செய்வேன் என்று சொல்வதற்கு தான் அந்த காக்கி ட்ரெஸ்ஸுக்கான அடிப்படை தகுதி.
அடிப்படை தகுதி என்பது மக்களை பாதுகாப்பேன், மக்களுக்காக என்னுடைய பணியை செய்வேன் என்று சொல்வதற்கு தான் காக்கி ட்ரெஸ்ஸுக்கான அடிப்படை.
நிறைய காவல்துறை நண்பர்கள் இருக்காங்க, அந்த தகுதி இருக்கிறனால தான் போடுறாங்க.
நிறைய காவல்துறை நண்பர்கள் இருக்காங்க, தகுதி இருக்கிறனால தான் போடுறான்.
ஆனா கையில 120 கோடி படம் இருக்கு, பணம் இருக்கு, ப்ரொடக்ஷன் கம்பெனி எங்கிட்ட இருக்கு, நான் காக்கி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு படத்தில் நடிச்சா மக்களுடைய காவலன் ஆகலாம், கனவுல மட்டும்தான், நினைவுல கிடையாது.
கையில 120 கோடி பணம் இருக்கு, ப்ரொடக்ஷன் கம்பெனி எங்கிட்ட இருக்கு. காக்கி ட்ரெஸ் போட்டுட்டு படத்துல நடிச்சா மக்களுடைய காவலன் ஆகலாம், கனவுல கனவுல கிடையாது.
அதனால் தொடர்ந்து படத்தை எடுங்க, 80 வருஷம் படத்தை எடுங்க.
தொடர்ந்து படத்தை எடுங்க, 80 வருஷம் படத்தை எடுங்க.
இதற்குத்தான் முதலமைச்சர் அக்கறை செலுத்துகின்றாரோ தவிர விவசாய பெருமக்களுக்கு இல்லை.
தான் முதலமைச்சர் அக்கறை செலுத்துகின்றாரோ தவிர விவசாய பெருமக்களுக்கு இல்லை.
தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு இல்லை, மக்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி சரி பண்ணலாம், அது கிடையாது, அது கிடையாது.
நடக்குதுன்னு இல்லை, மக்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி சரி பண்ணலாம், அது கிடையாது.
விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லாதப்ப இங்கிருந்து ஒரு குரூப் டெல்லி போகும்.
விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லாதப்ப இங்கிருந்து ஒரு குரூப் டெல்லி போகும்.
அவங்களாம் ஆடி கார் வச்சிருக்கக்கூடிய பேருக்கு விவசாய தலைவர் ஆடி கார் வச்சிருப்பாங்க.
அவங்க ஆடி கார் வச்சிருக்கக்கூடிய பேருக்கு விவசாய ஆடி கார் வச்சிருப்பாங்க.
அண்ணன் இங்கிருந்து டெல்லிக்கு போவாங்க ஒரு குரூப்பு.
இங்கிருந்து டெல்லிக்கு போவாங்க ஒரு குரூப்.
அங்கே போய் நாங்கள் குறிப்பாக இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருந்த பொழுது திமுகவினுடைய தூண்டுதல்ல டெல்லியில் அமர்ந்து பேசுவாங்க ஒரு குரூப்.
அங்க போய் நாங்கள் இருந்த பொழுது திமுகவுடைய தூண்டுதல் டெல்லியில் அமர்ந்து பேசுவாங்க ஒரு குரூப்.
இன்னைக்கு அந்த ஒரு குரூப்பை இங்க காணோம்.
அந்த ஒரு குரூப்பை இங்க காணோம்.
அதனால் நீங்க சும்மா அப்படி பேசிட்டு அப்படியே நைஸா ஜி ஸ்கொயரை கொண்டு வர்றதுக்குள்ள அதை பார்த்து கொண்டு கையை கட்டி கொண்டு நிற்பதற்கு உங்க திமுக கூட்டணி கட்சி மாதிரி நாங்கள் அடிமை கிடையாது.
சும்மா அப்படி பேசிட்டு அப்படியே நைஸா கொண்டு வர்றதுக்கு பார்த்து கையை கட்டி கொண்டு இருப்பதற்கு திமுக கூட்டணி அடிமை கிடையாது, அடிமை இல்லை.
நாங்கள் அடிமை இல்லை. உன் கூட்டணி கட்சிக்கார அடிமை, உன் கூட்டணி கட்சிக்கார அடிமை.
உன் கூட்டணி கட்சிக்கார அடிமை, உன் கூட்டணி கட்சிக்கார அடிமை.
அதே போல இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எந்த தலைவனும் யாருக்கும் அடிமை இல்லை.
அதே போல எந்த யாருக்கும் அடிமை.
அனைவரும் இங்கே விவசாய பின்புலத்திலிருந்து வந்திருக்காங்க, எல்லாரும் விவசாயம் தான்.
அனைவரும் இங்கே விவசாய பின்புலத்திலிருந்து வந்திருக்காங்க. யார் விவசாயம்?
ஆனால் தைரியமா நீங்க போங்க, உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம்.
தைரியமா நீங்க போங்க, உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம்.
ஒரு பிடி மண்ணை கூட இங்கே எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
மண்ணை கூட இங்கே எடுப்பதற்கு வாய்ப்பு.